GKV silambam channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேல் வச்சு தீல் வச்சு கிறுக்கி front four step front four step back எப்படி பண்ணுறோம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கற்றுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தீல் வச்சு கற்றுக்க போகிறோம். வாங்க எப்படி கற்றுக்கணும்னா, லெஃப்ட் லெக் முன்னாடி வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்ட் மேலே வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்ட் கீழே வச்சுக்கோங்க. எப்பயும் வந்து இந்த இடத்துல பிடிங்க, இந்த இடத்துல பிடிச்சிக்கோங்க. வச்சுட்டு தீ வச்சு எப்படின்னா ரொம்ப ஈஸி. எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்படி ஸ்டிக்கை வந்து மேலே வச்சுருக்கிறீங்களா, மேலே வச்சது வந்து அப்படியே தீயில இப்படி டவுன் பண்ணிங்கன்னா 1, அப்படி இங்கிட்டு டவுன் பண்ணுங்க 2. அதாவது நிறைய பேர் போட்டு ஓட்டுனுங்க, அதாவது போட் ஓட்டுறாங்கன்னு இப்படி ஓட்டுவாங்க, இப்படி ஓட்டுவாங்க. அதே இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இப்படி பிடிச்சி ஓட்டுறதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கை இப்படியும் ஒரு கை இப்படியும் நம்ம பிடிச்சி இப்படி ஓட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு இப்படி இப்படின்னு சொல்லி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அது அழகாக வந்துடும். எப்படின்னா இப்போ பாருங்கள், இப்படி இப்படி 3 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி 10 டைம் நீங்கள் சொல்லிட்டே இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இது கரெக்டாக வந்துடும். அடுத்து வந்து மேல் வச்சு கற்றுக்க போகிறோம். நம்ம இப்போ மேல் வச்சு எப்படின்னா, இப்போ போட்டுக்கு வந்து நம்ம இப்படி இப்படின்னு சொல்லி போட்டை வந்து முன்னாடி போகிறதுக்கு நம்ம பண்ணோம். இப்போ அதே இது வந்து பேக்கில் போகிறதுக்கு எப்படின்னா அதே மாதிரி இப்படி முன்னாடி வச்சுக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேல் வச்சு பண்ணையில் வந்து நம்ம இந்த சைடு வச்சுக்கணும் கம்பை. அதே மாதிரி கீழே வந்து லெஃப்ட் ஹேண்டு ரைட் ஹேண்டு பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து போட்டை வந்து இப்படி தள்ள போகிறோம், இப்படி தள்ள போகிறோம், போட்டை பேக்கில் தள்ள போகிறோம். அதே மாதிரி இப்படி பிடிச்சிட்டு இப்படி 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 இப்படி, அதாவது பால் வருது, 6 அடிக்க போகிறீங்க, இப்படி அடிச்சுட்டு திரும்ப வந்து இங்கிட்ட ஒன்று வருது, இப்படி அடிக்க போகிறீங்க, இங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று, 1 2 1 2, இதே மாதிரி தான். இப்போ இதே இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சென்டரில் கம்பை வந்து சிலம்ப கம்பில் சென்டரில் பிடிச்சி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து தீயில வச்சு கற்றுக்கலாம். இப்போ இப்படி வச்சுட்டு 1 2 1 2, அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் வந்து இங்கே பிடிச்சி பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா அச்சஸில் போட் ஓட்டு மாதிரியே பண்ண போகிறீங்க. ஒரு கை இப்படி ஒரு கை இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி, புரியுதா? இப்படி ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் மேலே வச்சு இப்படி அழுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து அதே லெஃப்ட் ஹேண்டை வச்சு இப்படி அழுத்துங்க, இப்படி இப்படி, ஓகேவா? இப்போ வந்து ரெண்டு நடுக்கம்பில் பிடிச்சி நம்ம வந்து தீ வச்சு பண்ணியாச்சு. இப்போ வந்து மேல் வச்சு பண்ண போகிறோம். இப்போ வந்து அதே இது வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னா இப்படி இப்படி பண்ணலாம், இப்படி இப்படி பண்ணலாம். இப்போ மேல் வச்சு பண்ண போகிறோம். அதே 6 அடிக்க போகிறீங்க. இப்போ 6 அடிச்சா இப்படி.
ஃபஸ்ட்டு சொன்ன ஸ்டெப்லேயே நீங்கள் பண்ணீங்கன்னா சென்டர் கம்பு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம பண்ணியாச்சு. இப்போ வந்து இப்போ என்னென்ன கற்றுக்குறோம்னா, இப்போ ஒரு கையில் வந்து தீல் வச்சு மேல் வச்சு கற்றுருக்கோம். அதே வந்து அதாவது டபுள் ஹேண்டு தான் தீயில பிடிச்சி பண்ணியிருக்கிறோம். அடுத்து சென்டரில் பிடிச்சி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒத்த கையில் இப்படி தீல் வச்சு பண்ண போகிறோம், ஒத்த கையில் மேல் வச்சு பண்ண போகிறோம். அப்புறம் வந்து இப்படி பண்ணுவோம். அது நமக்கு சொல்லித்தரணும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை பண்ண போகிறோம். அப்புறம் இப்படி நின்றுட்டு இப்படி மாற்றி மாற்றி இது பண்ணலாம். இப்போ ஒத்த கையில் நம்ம பண்ண போகிறோம். ஒத்த கையில் பண்ணல வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே மெதுவாக பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வேகமாக பண்ணுங்க. இப்போ நின்று போகிறோம். இப்போ லெஃப்ட் லெக்கே வச்சுக்கலாம். முன்னாடி லெஃப்ட் லெக் வச்சுட்டு ரைட் ஹேண்டில் நான் பிடிச்சிருக்கேன் பாருங்க. 1 2. இந்த ஃப்ரண்ட் லெக் வந்து இப்படியும் இப்படி வர மாதிரி பண்ணணும். 1 2 1 2 1 2 பண்ணியாச்சா? இது வந்து தீலிச்சு ஒத்த கையில் பண்ணுறது. அதை இந்த கையில் பண்ணுறோம். 1 2 1 2 1 2. பார்த்தீங்களா? இப்போ மேல் வச்சு இந்த ரைட் ஹேண்டில் பண்ணுறோம். 1 2 1 2 1 2 1 2. அதே மாதிரி தான் பார்த்தீங்களா? 6 அப்படிதான். அவ்வளோதான். மெதுவாக பண்ணுற மாதிரி அழகாக போதா? இதே மாதிரி பண்ணணும். இப்போ வந்து நம்ம ரெட்டை கையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒத்த கையில் இப்படி வச்சு அப்படியே கை மாத்துறது, கை மாத்துறது, கை மாத்துறது இது பண்ண போகிறோம். எப்படின்னா கொஞ்சம் க்ளோஸ் அப் வந்துக்கிறேன். இப்படி ஹேண்ட் இருக்கா? இப்போ நான் வந்து ரைட் ஹேண்டில் பிடிச்சிருக்கேன். இப்படி போட்டு இப்படி தீ இழுத்துட்டோம். இழுத்துட்டு இங்கே ஒரு சுற்று சுற்றுறோம். சுற்றி கையை இப்படி வைக்கிறோம் பாருங்க. கையை இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சு இந்த லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிட்டு அதே மாதிரி இந்த கை லெஃப்ட் ஹேண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்டில் பிடிச்சி லெஃப்ட் ஹேண்டில் வச்சு இப்படி வச்சுக்கிறோம். அடியில் இப்படி பிடிச்சி இந்த கையை எடுத்து இதை அப்படியே இப்படி ஒரு ரொட்டேஷன் பண்ணி இங்கிட்டு, அதே இங்கிட்டு வந்து இப்படி சுற்றுனதுக்கப்புறம் இதை அப்படியே தூக்கி இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு அதே மாதிரி இங்கே பண்ண மாதிரியே இங்கிட்டு இப்படி அதே மாதிரி கீழே பிடிச்சி இதை எடுத்து இப்படி, புரியுதா? இப்போ அதே மாதிரி தான் இப்படி வைக்கிறது. இப்போ நம்ம வந்து மேல் வச்சு தீ வச்சுங்கிற பாடம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து கிறுக்கி பாடம் போட போகிறோம். கிறுக்கி பாடம் எப்படின்னா லெஃப்ட் லெக் அதே மாதிரி முன்னாடி position, left leg left hand மேலே பிடிச்சி ரைட் ஹேண்டை தீயில பிடிச்சி கார்னர் பிடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா தீல் வச்சு, அதாவது போட்டில் இங்கிட்டு கீழ் வீச்சு, அப்படியே இப்படி திரும்பி இங்கே ஒரு மேல் வீச்சு போட்டு காலை தூக்கி ஒரு சுற்றி சுற்றி அவ்வளோதான். அகைன் ஒரு கீழ் வீச்சு. எப்படி? கீழ் வீச்சு, திரும்பி மேல் வீச்சு, அப்படியே ரொட்டேட் பண்ணி ஒரு கீழ் வீச்சு. இது இந்த சைடு பண்ணுறதுன்னா இங்கிட்டு இப்படி பிடிச்சி கீழ் வீச்சு, ஒரு மேல் வீச்சு, அப்படியே இங்கிட்டு ஒரு சுற்றி சுற்றி ஒரு தீல் வீச்சு. இதுதான் வந்து தீல் வீச்சு, அதாவது கிறுக்கி படம். இப்போ மேல் வீச்சில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மேல் வீச்சில் எப்படின்னா மேல் வீச்சு, அப்படியே ஒரு கிறுக்கி போட்டு தீல் வீச்சு. இது இங்கிட்டு பண்ணுறது, அதாவது ஆப்போசிட் வந்து இப்படி பண்ணுற மாதிரி. எப்படி பாருங்க, மேல் வீச்சு, அப்படியே ஒரு கிறுக்கி போட்டு தீல் வீச்சு. புரியுதுங்களா? இப்போ நம்ம பண்ணியாச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முன்னாடி வர்றது எப்படி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பேக்கில் வர்றது எப்படின்னு சொல்லி நம்ம சொல்லித் தரப்போம். செலவு ஸ்டெப் போடுற மாதிரி தான். கீழ் வீச்சு, திரும்பி அகைன் ஒரு மேல் வீச்சு, அகைன் ஒரு மேல் வீச்சு, திரும்பி ரைட் லெக்கை முன்னாடி வைக்கணும். கீழ் வீச்சு, மேல் வீச்சு, அகைன் ஒரு மேல் வீச்சு, திரும்பி லெஃப்ட் லெக்கை முன்னாடி வைக்கணும். இதுதான். அப்புறம் இப்போ பேக்கில் போக போகிறோம். கீழ் வீச்சு, மேல் வீச்சு, அகைன் லெஃப்ட் லெக்கை பின்னாடி வச்சு கீழ் வீச்சு, மேல் வீச்சு. இதே மாதிரி பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீழ் வீச்சு இப்படி பண்ணோமா, இதே மாதிரி பண்ணோம். அதே இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த இது பண்ண போகிறோம். இது சொல்லி தர போகிறோம். இது வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GKV சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.